நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ஜோசப் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உணவு வேளாண் அமைப்பு FAOவின் ஓர் அறிக்கை நம்மளையெல்லாம் அதிர்ச்சியில் ஆழ்த்துது. செய்தி கொஞ்சம் பழசா இருந்தா கூட நம்மளை லேசா நடுங்க வைக்குது. உற்பத்தி செய்யப்படும் உணவு வகைகளில் 3ல் 1 பங்கு வீணாக்கப்படுது. சரியான கிட்டங்கி வசதிகள் செய்யப்படலன்னு நமது உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டது ஒரு பக்கம். இது உலக அளவில் நடைபெறும் அநியாயம். சுமார் 800 மில்லியன் மக்கள் சாப்பாடு கிடைக்காம பட்டினியில வாடுறாங்கிறது இன்னும் வேதனை தரும் செய்தி. வீணாக்கப்படும் உணவு வகைகளின் மதிப்பு சுமார் 750 பில்லியன் டாலர். அதாவது ஒவ்வொரு வருடமும் நாம எல்லோரும் சேர்ந்து 1.3 பில்லியன் டன் உணவை வீணடிக்கிறோம். அடுத்த 30-35 ஆண்டுகளில் 2 பில்லியன் நமது உலக மக்கள் தொகையில கூடுதலா சேர போறவர்களின் எண்ணிக்கை. இப்படி வீணடிக்கப்படும் 1.3 பில்லியன் டன் உணவை உற்பத்தி செய்வதற்காக பல்வேறு செயல்களை செய்யறதன் மூலம் 3.3 பில்லியன் டன் கிரீன் ஹவுஸ் வாயுக்கள் உற்பத்தியாகி வளிமண்டலத்தில் சேருதான். தென்னை மரத்தில் தேள் கொட்டினதுனால பனை மரத்தில் நெறி கட்டின மாதிரி இல்லை இது இருக்கு. ஜோசப் சார், இதோடவா வீணடிக்கப்படும் உணவு வகைகள் உற்பத்தியாக நாம இப்போ சாகுபடி செய்யும் பரப்புல 30% பரப்பு தேவைப்படுமா? எப்படி பார்த்தாலும் 3ல் 1 பங்கு நிலம், 3ல் 1 பங்கு உற்பத்தி எல்லாத்தையும் வீணடிக்கிறோம். ஆனா இதை சாப்பிட்றதுக்கு ஆட்கள் இருக்குது, இருந்தும் நாம தயங்காம வீண் பண்றோம். ஆசியாவை பொறுத்த வரைக்கும் உணவு தானியங்கள், பழங்களை அதிக அளவுல வீணடிக்கிறோம். சைனாவிலையும் உணவு தானியங்களை பாழ் பண்றாங்க. ஆசியா, ஐரோப்பாவில் காய்கறிகள் வீணாகுது. நமக்கு நாமே ஒரு கட்டுப்பாடு போட்டுக்க வேண்டாமா? நிறைய உணவகங்களில் அளவுக்கு அதிகமாக உணவு பண்டங்களை கொண்டு போய் கொட்டப்படுறதை பார்க்குறோம். ஏன் அதிகமாக வைக்கணும்? தேவையான உணவு வகைகளை மட்டுமே கேட்டு வாங்கி சாப்பிடலாமே. எவ்வளவு பேர் உணவில்லாமல் ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடாம 2 வேளை சாப்பிட்றாங்க. வீணடிக்கப்படும் உணவு கிடைக்காதவர்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த பொறுப்பு உணவு வகைகளை தேவைக்கு அதிகமாக வாங்கி வீண் செய்கிறவங்களுக்கும் உண்டு, மறந்துடக்கூடாது. ஒரு வருடத்துக்கு 1.4 பில்லியன் ஹெக்டேர்ல உற்பத்தியாகும் உணவு தானியங்களை நாம வீணடிக்கிறோம். ஜோசப் சார், வீணாகும் உணவு வகைகள் எல்லாம் உணவு கிடைக்காதவர்களுக்கு போய் சேர உற்பத்தியாளர்கள், பதப்படுத்துபவர்கள், வியாபாரிகள், ஆட்சி செய்பவர்கள், உணவு உட்கொள்ளும் நுகர்வோர், இப்படி அனைத்து தரப்பினரும் உதவி செய்யணும். அதற்கு தகுந்தாப்புல திட்டம் தீட்டணும். விசேஷங்கள், திருமணங்கள்ல வீணடிக்கிறது ஒரு பக்கம். சிலர் வீட்டில் சாப்பிடும்போது கூட பாதி சாப்பாட்டை சாப்பிட்றது, மீதி அப்படியே தட்டில் இலையில வச்சுட்டு போறதெல்லாம் இருக்கு. நாமளும் பார்க்குறோம். இதெல்லாம் நமக்கு மரியாதை மதிப்பு கொடுக்கக்கூடிய செயல்னு நினைக்கிறாங்க. தவறு.
நமது மதிப்பு மரியாதை உயராது, கீழே தாழ்ந்து போகுங்கிறத நினைவுல வச்சுக்குவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.